பேப்பர்ல எழுதி வச்சுட்டு பேப்பர்ல எழுதி வச்சுட்டு
என்னப்பா நாய் எத்துது? அட தண்ணி வைங்கப்பா.
தப்பு தப்பா பேசி தப்பு தப்பா பேசி
என்ன என்ன தேடுறாங்க?
பேப்பர்ல இருக்கிறதையெல்லாம் மறந்து அப்படி பேசணும்னு அவசியம் கிடையாது.
அண்ணே உடனே தானே.
மேடையில நின்னு பாட்டு பாடுறவர் தலைவர் கிடையாதுங்க.
மாடி மேல மாடி கட்டி கோடி கோடி சேர்த்து வச்ச கோமானே, ஹலோ ஹலோ கவானே.
பாட்டு பாடுறவர் தலைவர் கிடையாதுங்க.
ஹலோ ஹலோ கவானே.
இப்ப யார் பாடினது?
இந்த பெயிண்ட் அடிக்கிற பையதான் தெரியாம பாடிட்டான். இனிமேல் தொந்தரவு பண்ணாம பாத்துக்கிறேன்.
திரையில வந்து டான்ஸ் ஆடுறவர் தலைவர் கிடையாது. தரையில இறங்கி அடிக்கிறார் பாருங்க, அவர் தாங்க தலைவர்.
நல்ல சாவு வருமா? செத்தா குளிப்பாட்ட தண்ணி கிடைக்குமாடா? புணந்துக்கு உங்களை வண்டி கிடைக்குமாடா?
என்ன கொடுமை சார்.
துபாய் பயணத்தை கேன்சல் பண்ணிட்டு மக்களுக்காக ஓடி வந்தார் பாருங்க, அவரு தாங்க உண்மையான தலைவர்.
கிழட்டு சிரிக்கி இவ ஒருத்தி கையில இருக்கிற ரகையெல்லாம் முகரையில வச்சுக்கிட்டு ஏன்டி என் உயிரை வாங்குற?
நான் அரசியலுக்கு வரணுங்கிற ஆர்வம் எங்கிருந்து ஆரம்பிச்சது அப்படின்னு ஒரு சுருக்கமா சொல்லலாம்னு நினைக்கிறேன். நான் குழந்தையா இருக்கும்போது நான் ஒரு நார்மல் குழந்தை கிடையாது.
பிளாஷ்பேக்.
எனக்கு புரிதல் கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா?
எனக்கு மக்கள் பணி பண்ணணுங்கிற ஆர்வம் தான் நான் அரசியலுக்கு வர்றதுக்கான காரணம். திமுகவுடன் சேர்ந்து மக்கள் பணி பண்ணணுங்கிறது அப்ப ஆரம்பிச்ச விஷயம்தான்.
அடிமைகள் அடிமைகள் அடிமைகள்லாம் சாதாரண அடிமைகள் இல்லை, கொத்தடிமைகள்.
திமுக இருக்கிறத நினைச்சு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் நான் ரொம்ப ரொம்ப கர்வப்படுறேங்க.
கூச்சமே இல்ல.
வேற என்னப்பா, கோயில் பேச்சு முடிஞ்சு போச்சு, வீட்டுக்கு கிளம்புங்க.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.